என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உண்டான பதிவுகளை பார்க்கலாம். ஒன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதம் வரை இந்த பதிவுகளை எல்லாம் பார்த்திருப்பீர்கள். இந்த கோச்சார கிரகங்களில் அதிகம் பாதிக்கப்படும் நட்சத்திரம் இப்பொழுது தற்சமயம் திருவாதிரை நான்காம் பாதம் மூன்று நான்கு மட்டும் அதிகம் கொஞ்சம் பிரச்சனையில் ஏற்படும். வயிறு சம்பந்தமான பிரச்சனையை சரி செய்து கொள்வது நல்லது. முக்கியமாக உங்களை தலையை பிச்சுக்கிற அளவுக்கு பிரச்சனைகளை தானாக தேடி உங்கள் வீட்டுக்கு வரும். அதை கண்டுகொள்ளக்கூடாது. உடல் ரீதியான விஷயங்களில் உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி அமைத்து கொள்வது நல்லது. இல்லைன்னா கேஸ் ட்ரபிள் மாதிரி உருவாகி அது உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுரும். முக்கியமாக இடுப்புக்கு கீழே கால் சம்பந்தமான பிரச்சனையில் எதிர்கொள்ள நேரிடும். இந்த திருவாதிரை நான்காம் பாதத்தில் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா தன்னுடைய ஆசைகளை அவ்வளோ எளிதில் அவங்களுக்கு கிடைக்காது. தன்னுடைய சுக துக்கங்கள் எல்லாமே எந்த பக்கம் போனாலும் வம்பு அப்படிங்கிற மாதிரி அம்மா பக்கமும் பிரச்சனையாக தான் இருக்கும், தன்னுடைய நண்பர்களிடமும் பிரச்சனையாக தான் இருக்கும், தன்னுடைய தொழில் சார்ந்த இடங்களிலுமே பிரச்சனையாக தான் இருக்கும். தொழில் சார்ந்த இடங்களில் பல வகையில் நீங்கள் நல்ல பேர் எடுத்திருப்பீங்க, பரவாயில்ல இந்த மாதிரி ஒரு மனுஷன் இருக்க முடியாது அப்படிங்கிற. ஆனாலும் அங்கேயும் ஒரு பிரச்சனை உங்களுக்காக காத்திருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.